தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி பகிர்வை முறையாக வழங்கி வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருந்த நிலையில் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் நிதி வழங்கப்படுவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இருவரும் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
வட்டி இல்லாத ஐம்பது வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட், நீங்க திருப்பி ஐம்பதாவது வருஷம் அந்த அமௌண்ட் கொடுக்கும்போது அதோட வேல்யூ எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அரசாங்கம்னு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குன்னு ஒரு கண்ட்ரோல் இருக்குல்ல, ஒரு ஃபிஸ்கல் அட்டானமி நமக்கு ஏற்கனவே ஏற்கனவே ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் நம்முடைய ஃபிஸ்கல் அட்டானமியில் நம்ம பெரிய நெருக்கடியை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வரக்கூடியதும் வந்து ஸ்டேட்ஸ்க்கு அதுக்கான இது டிவால்வ் பண்ணி நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நம்ம சொல்ல போகிறோம். அவங்க எவ்வளோ டைரக்ட் டாக்ஸஸ்லேருந்து எவ்வளோ கொடுக்குறாங்க, ஜிஎஸ்டிலேருந்து வராங்கன்றதை நான் வெளிப்படையாக சொல்கிறது மாதிரி நான் சொல்ல முடியும் என்பதுதான் எனக்கு.
இப்ப அவங்க செஸ்ல இருந்து எஸ்எஸ்ஏ ஸ்கீமுக்கு இவங்க தரேன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீமை வந்து நீங்க தான் செயல்படுத்துறீங்க, மாநில அரசு தான் செயல்படுத்துறீங்க.
அப்படி இல்லை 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 ஷேரிங் இருக்குது. அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, it's project, it's being monitored by the central government. நம்ம தான் பண்ணால் கூட நம்மளும் அதில் இருக்கக்கூடிய ஷேர் கொடுக்குறோம். அவங்க கொடுத்தாலுமே கூட நம்ம என்ன கேட்குறோம், செஸ் மூலமாக வரக்கூடிய வருவாய் என்பது மாநில அரசு மூலமாக நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய
அவர் என்ன கேட்கிறாருன்னா, திட்டத்தை நம்ம தானே செயல்படுத்துறோம், எஸ்எஸ்ஏவை.
திட்டத்தை செயல்படுத்தலாம் சார். ஆனால் பணம் எங்கேருந்து வருதுன்றது அப்படி பார்த்தா ஒவ்வொரு திட்டம் இப்போ நீங்கள் சென்னை மெட்ரோ ரயில் நம்ம செயல்படுத்துறோம், அதுக்கு பணமே வரலையே. சென்னை மெட்ரோ ரயிலில் கூட தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், எப்படி எஸ்எஸ்ஐக்கு ஒரு ரேஷியோ இருக்கோ சென்னை மெட்ரோக்கு கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரேஷியோ இருக்குது. ஆனால் பணம் வந்திருக்கா? இன்றைக்கி வர வரல. இல்லை. நான் எவ்வளோ ரூபா மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, நம்ம எந்த வகையில் ஒதுக்கப்பட்டிருக்குன்றது புள்ளி விவரங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.